Welcome to my channel Arumbugal Ulagam.
Hi குட்டீஸ், இன்னைக்கு நம்ம உயிர்மெய் எழுத்துக்கள்ல கா வரிசை எழுத்துக்களை பத்தி விரிவா பார்க்கலாம் குட்டீஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இக் கூட்டல் ஆ கா காளான். இங்கு கூட்டல் ஆ ஞா. இச்சு கூட்டல் ஆ சா சாலை. இஞ்சு கூட்டல் ஆ ஞா ஞாயிறு. இட்டு கூட்டல் ஆ தா பட்டாணி. இன் கூட்டல் ஆ நா கண்ணாடி. இத்து கூட்டல் ஆ தா தாய். இந்து கூட்டல் ஆ நா நாகம். இப்பு கூட்டல் ஆ பா பாறை. இம்மு கூட்டல் ஆ மா மாதுளை. ஈ கூட்டல் ஆ யா யாழ். இரு கூட்டல் ஆ ரா ராட்டினம். இல் கூட்டல் ஆ லா பலாப்பழம். இவ்வு கூட்டல் ஆ வா வானம். இல் கூட்டல் ஆ ழா குழாய். இற்று கூட்டல் ஆ ரா இறால். இன் கூட்டல் ஆ நா மைனா. Thanks for watching குட்டீஸ். நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். பை பாய் குட்டீஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Arumbugal Ulagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க குட்டீஸ். Bye bye.